எல்லா மீன்களுக்கும் ஒரே மாதிரி தீவன முறையை கடைபிடிக்கலாமா?
மீன் குஞ்சுகள் வந்து பாக்கெட்ல கொடுப்பாங்க. அதை கொண்டுட்டு வந்து இந்த படத்துல எல்லாம் காமிக்கிற மாதிரி அப்படியே பாக்கெட் அவுத்து அப்படியே ஜம்முன்னு கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஓகே. இங்க தீவனம் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வேளை கொடுக்குற மாதிரி இருக்கும்?
ஸோ இங்க வந்து கொஞ்சம் சூடா இருக்கும், தண்ணி கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அப்போ ஒரு தெர்மல் ஷாக்லேயே பாதி மீன் வந்து ஷாக்ல இறந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப எல்லா மீன்களுக்கும் ஒரே மாதிரி தீவன முறையை கடைபிடிக்கலாமா?
இல்ல, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்ப கெளுத்தி மீன்களுக்கு வேற மாதிரியான தீவன முறை, விரால் மீனுக்கு வேற மாதிரியான தீவன முறை, இந்த கெண்டை மீன்களுக்கு நம்ம வேற மாதிரியா பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
கெண்டை மீன்களுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அரிசி தவிடு, கடலை புண்ணாக்கு, இது ரெண்டும் சேர்த்து நம்ம வந்து ஒண்ணு பவுடராகவே நம்ம கொடுக்கலாம், அல்லது ரெண்டையும் சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி உருண்டையாக்கி அதாவும் நம்ம கொடுக்கலாம்.
ம். ம்.
அது போக நமக்கு வந்து இப்போ வந்து மார்க்கெட்ல நிறைய தீவன கம்பெனிகளும் இருக்கும், நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு, நமக்கு வந்து தாராளமா கிடைக்குது. ஆனா நமக்கு இந்த உள் மாவட்டங்கள்ல மீன் வளர்ப்பு அதிகமா இல்லாத மாவட்டங்கள்ல நமக்கு வந்து தீவனங்கள் அவ்வளவு சீக்கிரமா எளிதாக கிடைக்கிறது கிடையாது.
ம்.
இதே இது நமக்கு வந்து நல்ல மீன் வளர்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர் அல்லது காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டோம், அங்கெல்லாம் நமக்கு வந்து நன்னீர் மீன் வளர்ப்புக்கு உண்டான தீவனங்கள் நல்லா கிடைக்கும். ஆனா உள் மாவட்டங்கள்ல நமக்கு அந்த அளவுக்கு எளிதாக கிடைக்கிறது இல்லை. அப்படி கிடைக்கும் போது நம்ம வந்து அதையும் பயன்படுத்திக்கலாம், அல்லது அரிசி தவிடு கடலை புண்ணாக்கு பயன்படுத்திக்கலாம்.
இங்க தீவனம் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வேளை கொடுக்குற மாதிரி இருக்கும்? காலை, மாலை அந்த மாதிரியா? இல்ல இந்த மாதிரி டைமிங் ஏதாவது இருக்கா?
மீன் வளர்ப்புக்கு மீன்களுக்கு வந்து நம்ம தீவனம் கொடுக்கறது வந்து அந்த எவ்வளவு மீன்கள் நம்ம வந்து இருப்பு செஞ்சிருக்கோமோ அதுல அந்த மீன் எடைக்கு நம்ம வந்து ஒரு 1ல இருந்து 5%
ம். ம். ம்.
ஒரு நாளைக்கு நமக்கு வந்து தீவனம் தேவைப்படும்.
ஓகே.
அந்த ஒரு நாளைக்கு தேவையான தீவனத்தை நம்ம இரு வேளைகளா பிரிச்சு, காலையில ஒரு நேரமும் மாலையில ஒரு நேரமா நம்ம ரெண்டா பிரிச்சு கொடுத்துக்கலாம்.
ம். இப்ப பாத்தீங்கன்னா KVK இருந்து சப்போர்ட் எல்லாம் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. KVK சார்பில் மீன் பண்ணை குட்டையை அமைக்கிறதுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் எல்லாம் நீங்க தந்துகிட்டு இருக்கீங்க?
KVK வேளாண் அறிவியல் நிலையம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனம்.
ம். ம்.
இங்க வந்து நம்ம வந்து விவசாயிகளுக்கு தேவையான விவசாயம் மற்றும் விவசாயத்தை ஒரு இணைந்த மற்ற துறைகள்ல நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான தொழில்நுட்பம் தான் தரோம். ஸோ நமக்கு இங்க சப்சிடி இதெல்லாம் கிடையாது.
ம்.
ஸோ அவங்களுக்கு தேவையான பயிற்சிகள், ஆலோசனைகள் அந்த மாதிரி தான் நம்ம வந்து வழங்கிட்டு வர்றோம்.
ஓகே. ம். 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 இப்ப அவங்க சொல்லியிருந்தாங்க மீன் குஞ்செல்லாம் எனக்கு அந்த KVKல இருந்து கிடைச்சது, அந்த மாதிரி எல்லாம் நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்களா?
KVKல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து விவசாயிகளுக்கு தேவையான தரமான மீன் குஞ்சு மற்றும் நமக்கு விவசாயத்துல தேவையான மற்ற விதைகள் எல்லாமே நமக்கு தரமான விதைகள் உற்பத்தி பண்ணி நம்ம வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். வழங்கிக்கிட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப இந்த தவறை வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவங்க தவிர்க்கணும். அந்த மாதிரி உங்க அனுபவத்துல இருந்து சொல்ற விஷயங்கள் என்னவா இருக்கும்?
மீன் வளர்ப்புல வந்து மெயினா அவங்க செய்யறது தவறுகள் வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மழை குளம் இருக்கு, குளத்துல மழை பெஞ்சிருச்சு.
ம்.
மழை பெஞ்ச உடனே நம்ம வந்து விவசாயிகள் வந்து என்னன்னா ஆர்வத்துல அடுத்த நாளே கொண்டு போய் மீன் குஞ்சுகள் வாங்கிட்டு வந்து விட்டுருவாங்க.
ம். ம்.
ஆனா நமக்கு வந்து எப்படி நம்ம விவசாயத்துல வந்து நிலத்தை தயார்படுத்துறோமோ அதே மாதிரி மீன் வளர்ப்புல வந்து குளத்தை வந்து தயார்படுத்தணும்.
ம். ம்.
அப்ப நமக்கு வந்து குளத்தை வந்து ஒவ்வொரு முறையும் மழை பெய்யறதுக்கு முன்னாடி நல்லா உழுது விட்டு குளத்தை வந்து சுத்தமா வச்சிருக்கணும். அப்பதான் மழை தண்ணி பெய்யும் போது நமக்கு குளம் வந்து தயாரா இருக்கும். மழை பெஞ்சு தண்ணி ரொம்பின உடனே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மீன் குஞ்சுகள் விடாம ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து உரங்கள் போட்டு குளத்துல வந்து அதுக்கு தேவையான மீன்களுக்கு தேவையான மிதவைகள் வந்து உருவாக்கணும். இந்த ஃபைட்டோ பிளாங்டன், ஜூ பிளாங்டன் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி அதை வந்து உருவாக்கணும்.
ம், ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த உரம் போட்டதுக்கு ஒரு 10ல இருந்து 15 நாள் கழிச்சு தண்ணி லைட்டா இளம் பச்சை கலர்ல வரும். அப்பதான் மீன் குஞ்சுகளை கொண்டுட்டு வந்து குட்டையில விடணும். ஸோ இது வந்து ஒரு தவறு அவங்க செய்யறது.
ம்.
இன்னொன்னு வந்து என்னன்னா மீன் குஞ்சுகள் வந்து சரியான எண்ணிக்கையில விடுறது.
ம்.
ஸோ என்னன்னா நமக்கு வந்து கெண்டை மீன்கள் இருக்குன்னா கெண்டை மீன்கள் வந்து ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு மீன் குஞ்சுன்ற அளவுல நம்ம வந்து இருப்பு செய்யணும்.
ஓகே.
ஆனா விவசாயிகள் வந்து என்னன்னா இவ்வளவு இடத்துல இவ்வளவுதான் விடணுமா அப்படின்ட்டு அவங்க வந்து
அவங்க லாப நோக்கத்துக்காக நிறைய விடுறது அந்த மாதிரி.
லாப நோக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் அறியாமையிலையும் நிறைய அவங்க விட்டுறது.
ம்.
இவ்வளவு இடத்துல நமக்கு வந்து இது இவ்வளவு ரொம்ப கொஞ்சமா இருக்கே, நம்ம வந்து கொஞ்சம் மீன் செத்துருமே அப்படின்றதுல அவங்க வந்து இன்னும் அதிகமா 1000 விடக்கூடிய இடத்துல 4000 5000 குஞ்சுகள் வந்து இருப்பு செய்வாங்க.
ம். ம்.
கடைசியில பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மீன்கள் வந்து சரியான எடை கிடைக்காம நிறைய மீன்கள் இறந்தும் போயிருக்கும்.
ம்.
சரியான எடை கிடைக்காம அவங்களுக்கு சரியான அளவுல வளர்ச்சி கிடைக்காம போயிருக்கும்.
ம்.
ஸோ சரியான இருப்படர்த்தி செய்யறது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு மீன் குஞ்சுன்ற அளவுல அவங்க வந்து இருப்பு செய்யணும்.
ம். ம்.
அடுத்து வந்து மீன் குஞ்சுகள் வந்து இருப்பு செய்யக்கூடிய நேரம்.
ம்.
ஸோ இருப்பு செய்யக்கூடிய நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து மருந்தடிக்கிறது வந்து வெயில் ரொம்ப அதிகமா வராத நேரத்துல நம்ம வந்து விடுறோமோ, காலை நேரம் மாலை நேரத்துல மருந்தடிக்கிறோமோ, அதே மாதிரி மீன் குஞ்சுகளையும் வந்து வெயிலின் தாக்கம் அதிகமா இல்லாத நேரத்துல காலை நேரம் மாலை நேரத்துல தான் நம்ம இருப்பு செய்யணும்.
ம்.
நம்ம நல்லா தூங்கி எந்திரிச்சு மதியத்துல போய் 1 மணிக்கு வாங்கிட்டு வந்து மீன் குஞ்சுகளை இருப்பு செய்யக்கூடாது. நம்ம வந்து காலை நேரத்துல ஒரு 10 மணிக்கு முன்னாடி, சாயந்தரத்துல ஒரு 4 மணிக்கு அப்புறம் அந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யணும்.
புரியுது. ம்.
அதே மாதிரி மீன் குஞ்சுகள் வந்து பேக்கெட்ல கொடுப்பாங்க. அதை கொண்டுட்டு வந்து இந்த படத்துல எல்லாம் காமிக்கிற மாதிரி அப்படியே பேக்கெட் அவுத்து அப்படியே ஜம்முன்னு கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஓகே.
அது வந்து என்னன்னா நமக்கு வந்து அந்த நமக்கு நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தாலும் கூட அந்த பேக்கெட்ல இருக்கக்கூடிய தண்ணி வந்து நமக்கு குளத்து தண்ணியோட கொஞ்சம் சூடாவே இருக்கும், கொஞ்சம் சூடா இருக்கும்.
ம். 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 ம்.
அப்ப அந்த தண்ணியை நம்ம வந்து மீன்கள் அப்படியே விடும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அறைக்குள்ளர ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் இருந்துட்டு நல்லா உச்சி வெயில வெளியே வரும்போது நமக்கு திடீர்னு இருட்டான மாதிரி இருக்கும், கண்ணு வந்து டக்குன்னு செட் ஆகாது. அல்லது நம்ம வெயில்ல இருந்து ரூம்குள்ளர போனோம்னா ரூம்குள்ளர இருட்டான மாதிரி இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த மீன்களுக்கு வந்து நம்ம வந்து கொண்டு போய் விட்ட உடனே ஒரு தெர்மல் ஷாக் இருக்கும்.
ஓகே.
ஸோ இங்க வந்து கொஞ்சம் சூடா இருக்கும், தண்ணி கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அப்போ ஒரு தெர்மல் ஷாக்ல பாதி மீன் வந்து ஷாக்ல இறந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ அந்த தெர்மல் ஷாக் கொடுக்கக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து அக்ளமடைசேஷன் சொல்லுவோம். ஸோ அந்த பேக்கெட்டை கொண்டுட்டு வந்து ஒரு கால் மணி நேரம் அந்த எந்த குளத்துல விட போறோமோ அந்த குளத்துல கால் மணி நேரம் அந்த பேக்கெட்டை மிதக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து திறந்து விடும்போது அந்த மீன்கள் வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும், பிழைப்பு திறன் அதிகமா கிடைக்கும், வளர்ச்சியும் நல்லா கிடைக்கும்.
நீங்க சொன்னீங்க சரியான இடைவெளி இல்லாம பிற தெர்மல் ஷாக் இதனாலதான் மீன்கள் இறப்பு அதிகமா இருக்குன்னு. இதை தாண்டி அதை தாக்குற நோய் ஏதாவது இருக்கா இந்த மாதிரி மீன் பண்ணையில வளர்க்கும் போது?
இப்ப மீன்களுக்கு வந்து நம்ம வந்து முக்கியமா இந்த பண்ணை குட்டைகள்ல இதெல்லாம் வளர்க்கும் போது நமக்கு வந்து நோயின்றது தண்ணி சுத்தம் இல்லாத பட்சத்தில் நமக்கு வந்து ஒரு சில ஒட்டுண்ணிகள் இந்த மாதிரி வரும்.
ம்.
அதை தாண்டி நமக்கு பெரிய அளவுல நமக்கு நோய் வர்றதுக்கான சாத்தியங்கள் கிடையாது.
ம்.
ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்.
ம்.
என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மீன்கள் வந்து முக்கியமா வரக்கூடிய பிரச்சனை வந்து என்னன்னா சுவாச காற்று பற்றாக்குறை, ஆக்சிஜன் பற்றாக்குறை.
ஓகே.
இப்ப நமக்கு வந்து அது வந்து என்னன்னு நமக்கு பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு விவசாயி வந்து மீன் விட்டுருக்காருன்னா தினந்தோறும் காலையில
Morning, every morning.
Early morning ஹவர்ஸ்ல நமக்கு வந்து சூரிய ஒளி வர்றதுக்கு ஜஸ்ட் அந்த நேரத்துல வந்து நம்ம வந்து ஒரு வாக் பண்ணோம், கரையில அப்படியே ஒரு நடந்து வந்தோம் அப்படின்னா மீன்கள் வந்து நமக்கு மேல தெரியுதா, ரொம்ப மேல வந்து வாய் அடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்கணும்.
ம் ம் ஓகே. ம் ஓகே.
ஸோ இப்ப நிறைய பேர் வந்து என்னன்னா மீன் மேல வந்துச்சுன்னா அதுக்கு சந்தோஷப்படுவாங்க, மீன் மேல வந்திருக்கேன்னு. அது சந்தோஷப்பட விஷயம் கிடையாது.
ஓகே. அதுக்கு
மீன் வந்து மேல வந்திருக்கு அப்படின்னா மீனுக்கு வந்து தண்ணியில ஆக்சிஜன் பத்தலைன்னு அர்த்தம்.
ஆக்சிஜன் கம்மியா இருக்குங்களா?
ஏன்னா இப்ப நமக்கு வந்து எப்படி இரவு நேரங்கள்ல மரத்தடியில படுக்கக்கூடாதுன்னு சொல்றோமோ, ஏன்னா இரவு நேரங்கள்ல கார்பன் டை ஆக்சைடு வந்து மரத்தை சுற்றி இருக்கும்.
ம். கார்பன் டை ஆக்சைடு.
ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து குளத்துல வந்து இந்த மற்ற செடிகள் உள்ளர இருக்கலாம், அல்லது நமக்கு வந்து பிளாங்டான்ஸ் இருக்கலாம்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா நமக்கு வந்து இரவு நேரங்கள்ல ஆக்சிஜன் எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு விட்டுருக்கும். அப்போ நமக்கு தண்ணிக்குள்ளர ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கும்.
ம்
அப்போ அதிகாலை நேரத்துல வந்து ரொம்பவே பற்றாக்குறையா இருக்கும். அப்ப அந்த நேரத்துல மீன்கள் வந்து மேல வந்து வாயடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ம்.
அப்ப நம்ம வந்து அதை சரியா கவனிக்காம விட்டுட்டு இதே கண்டிஷன் தொடர்ந்துகிட்டு இருந்தது அப்படின்னா ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு எல்லா மீனும் மொத்தமாவே செத்து போயிடும். ஏன்னா ஆக்சிஜன் டோட்டலா பத்தாம போயிடும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம வந்து உடனடியா என்ன பண்ணணும், முடிஞ்சா நம்ம தண்ணி ஒரு அடி 1.5 அடி தண்ணியை எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணியை போடணும். உரம் போடுறதை உடனே நிறுத்தணும்.
ம்.
ஒரு நாளைக்கு அல்லது 2 நாளைக்கு நம்ம தீவனம் போடுறதை கூட நிறுத்திடணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கண்டிஷன் வந்து திருப்பி நார்மல்சிக்கு வரும். ஸோ இந்த மாதிரியான இதை வந்து அவங்க மெயினா பாத்துக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமா பண்ணை குட்டைகள்ல வரக்கூடிய பிரச்சனை.
இப்ப அறுவடை காலம்னா மீன் வளர்ப்பு காலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசம் 4 மாசம் அந்த மாதிரி டைம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இவ்வளவு மீன் தான் உள்ள இருக்கணும் அந்த மாதிரி இருக்கும்.
நமக்கு கெண்டை மீன்களுடைய வளர்ப்பு காலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு அதோட அறுவடை சைஸ் வந்து 1 கிலோ.
ம் ம்
நம்ம சொல்லக்கூடிய டேபிள் சைஸ் அப்படின்னு சொல்றது கெண்டை மீன்களுக்கு 1 கிலோ வந்து அறுவடை சைஸ்.
ம்.
அப்ப அந்த நமக்கு விட்ட சின்ன மீன் குஞ்சுகள்ல இருந்து 1 கிலோ அளவுக்கு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10ல இருந்து 12 மாதம் ஆகும். ஆனா பண்ணை குட்டைகள்ல நமக்கு அவ்வளோ இதுக்கு வராது. ஏன்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு தண்ணி நிறுத்த முடியாது. அப்ப நமக்கு வந்து அதுல வந்து ஒரு அரை கிலோ 3/4 கிலோக்குள்ளர சைஸ் தான் நமக்கு வரும்.
ஓகே.
நமக்கு வந்து அந்த ஒரு குளத்துக்கு தேவையான சரியான இருப்படர்த்தி வந்து 1க்கு 1 சதுர மீட்டருக்கு ஒரு எண்ணிக்கை.
ம் ம்.
இது வந்து சதுர மீட்டர். நிறைய பேர் சதுர அடின்னு கனெக்ட் பண்ணிடுவாங்க. சதுர அடின்னும் போது நமக்கு எண்ணிக்கை அதிகமாயிடும்.
ஓகே.
நம்ம சதுர மீட்டருக்கு தான் நம்ம பார்க்கணும்.
ஒரு பக்கம் நம்ம மீன் வளர்ப்புக்கு அறுவடை எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கம் மீன் குஞ்சு விடுறது பண்ணலாமா?
நமக்கு தண்ணி வசதிகள் நல்லா இருக்கு, நமக்கு தண்ணி மாற்று வசதி இருக்கு, நம்ம தொடர்ச்சியா தண்ணியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க முடியும், நம்ம தண்ணி வற்றாம இருக்கு.
ம் ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து ஒரு ஸ்லாட் நம்ம எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து விடலாம். பட் இதுவும் நம்ம வந்து தொடர்ச்சியா ஒரு 2 வருடங்களுக்கு மேல நம்ம கண்டினியூ பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா தண்ணியில கீழே அடியில வந்து நமக்கு வந்து எல்லா கழிவுகளும் போய் மக்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்காவது நம்ம அந்த தண்ணியை எடுத்துட்டு காய விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே. இவ்வளவு நேரம் மீன் குட்டையில மீன் பண்ணையில எந்த மாதிரி மீன் வளர்க்கலாம், அதுக்கான நோய் தடுப்பு முறைகளை எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டு இருந்தாங்க. இவ்வளவு நேரம் நம்மளுக்கு பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.